வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நினைந்தவர் புலம்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நினைந்தவர் புலம்பல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி நான்கு. யாமும் உளேம்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓஓ உளரே அவர். யாமும் உளேம்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ ஓ உளரே அவர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எம்முடைய நெஞ்சில் காதலராகிய அவர் இருக்கின்றாரே, அதுபோலவே யாமும் அவருடைய நெஞ்சத்தில் நீங்காமல் இருக்கின்றோமோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் நெஞ்சை விட்டு நீங்காமல் எம் இறைவன் இருப்பது போல் அவர் இருக்கும் அவ்விடத்தில் நானும் நீங்காமல் இருக்கின்றேனா? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் நெஞ்சை விட்டு நீங்காமல் எம் இறைவன் இருப்பது போல் அவர் இருக்கும் அவ்விடத்தில் நானும் நீங்காமல் இருக்கின்றேனா? ஒரு சிறிய விளக்கம். எப்பொழுதும் நம் நினைவை நெற்றிப் பகுதியில் புருவ மையத்தின் நடுவில் உள்ளே உள்ள அந்த இறைவன் மேல் நம் கவனத்தை நிலைநிறுத்த வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.